அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் முனைவர் ரா Senthilkumar, leader trainer scout. Welcome to Jolly Scout. இன்றைக்கி நாம் ஒரு புதுசாக ஒரு பாட்டு ஒன்று பார்க்க போகிறோம். வாங்க எல்லாரும் சேர்ந்து பாடலாம். சென்னங்குன்னிக்கும் செவ்வல மீனுக்கும் கல்யாணமா கல்யாணம். சென்னங்குன்னிக்கும் செவ்வல மீனுக்கும் கல்யாணமா கல்யாணம். கல்யாணமா கல்யாணம், அது கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். கல்யாணமா கல்யாணம், அது கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். கல்யாணமா கல்யாணம், அதை ஏகத்தட புடல் கல்யாணம். சென்னங்குன்னிக்கும் செவ்வல மீனுக்கும் கல்யாணமா கல்யாணம். கல்யாணமா கல்யாணம், அது கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். கல்யாணமா கல்யாணம், அது ஏகத்தட புடல் கல்யாணம். தோடு போடுதான் சென்னங்குண்ணி, நல்ல தொங்கட்டம் போடுதான் சென்னங்குண்ணி. தோடு போடுதான் சென்னங்குண்ணி, நல்ல தொங்கட்டம் போடுதான் சென்னங்குண்ணி. காப்பு போடுதான் சென்னங்குண்ணி, நல்ல கடுக்கம் போடுதான் சென்னங்குண்ணி. காப்பு போடுதான் சென்னங்குண்ணி, நல்ல கடுக்கம் போடுதான் சென்னங்குண்ணி. மூக்குத்தி போடுதான் சென்னங்குண்ணி, நல்ல மோதிரம் போடுதான் சென்னங்குண்ணி. மூக்குத்தி போடுதான் சென்னங்குண்ணி, நல்ல மோதிரம் போடுதான் சென்னங்குண்ணி. வளையல் போடுதான் சென்னங்குண்ணி, நல்ல கொலுசு போடுதான் சென்ன மெட்டி போடுதான் சென்னங்குண்ணி, ஒட்டி ஆணம் போடுதான் சென்னங்குண்ணி. மெட்டி போடுதான் சென்னங்குண்ணி, ஒட்டி ஆணம் போடுதான் சென்னங்குண்ணி. சென்னங்குண்ணிக்கும் செவ்வல மீனுக்கும் கல்யாணமா கல்யாணம். கல்யாணமா கல்யாணம், அது கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். கல்யாணமா கல்யாணம், அது ஏகத்தட புடல் கல்யாணம். நடுக்கடலை தாண்டி போய் நாரை மீனுக்கும் பாக்கு வச்சேன். நடுக்கடலை தாண்டி போய் நாரை மீனுக்கும் பாக்கு வச்சேன். கெண்டை மீனுக்கும் பாக்கு வச்சேன், இந்த கெளுத்தி மீனுக்கும் பாக்கு வச்சேன். கெண்டை மீனுக்கும் பாக்கு வச்சேன், இந்த கெளுத்தி மீனுக்கும் பாக்கு வச்சேன். ஆறா மீனுக்கும் பாக்கு வச்சேன், இந்த ஐயிர மீனுக்கும் பாக்கு வச்சேன். ஆறா மீனுக்கும் பாக்கு வச்சேன், இந்த ஐயிர மீனுக்கும் பாக்கு வச்சேன். சொரா மீனுக்கும் பாக்கு வச்சேன், இந்த வெறா மீனுக்கும் பாக்கு வச்சேன். சொரா மீனுக்கும் பாக்கு வச்சேன், இந்த வெறா மீனுக்கும் பாக்கு வச்சேன். கொடுவா மீனுக்கும் பாக்கு வச்சேன், நல்ல கோலா மீனுக்கும் பாக்கு வச்சேன். கொடுவா மீனுக்கும் பாக்கு வச்சேன், நல்ல கோலா மீனுக்கும் பாக்கு வச்சேன். வஞ்சிர மீனுக்கும் பாக்கு வச்சேன், இந்த வவ்வா மீனுக்கும் பாக்கு வச்சேன். வஞ்சிர மீனுக்கும் பாக்கு வச்சேன், இந்த வவ்வா மீனுக்கும் பாக்கு வச்சேன். ஜிலேபி மீனுக்கும் பாக்கு வச்சேன், விலாங்கு மீனுக்கும் பாக்கு வச்சேன், ஜிலேபி மீனுக்கும் பாக்கு வச்சேன், விலாங்கு மீனுக்கும் பாக்கு வச்சேன், மத்தி மீனுக்கும் பாக்கு வச்சேன், நெத்திலி மீனுக்கும் பாக்கு வச்சேன், மத்தி மீனுக்கும் பாக்கு வச்சேன், நெத்திலி மீனுக்கும் பாக்கு வச்சேன், எல்லா மீனுக்கும் பாக்கு வச்சேன், கூட இருந்த மீனுக்கும் பாக்கு வச்சேன், எல்லா மீனுக்கும் பாக்கு வச்சேன், கூட இருந்த மீனுக்கும் பாக்கு வச்சேன். சென்னங்குன்னிக்கும் செவல மீனுக்கும் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம், அது கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், அது கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம், கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம், அது ஏகத்தடபுடல் கல்யாணம். என்னங்க, நீங்களும் பாட்டை கேட்டு ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்து நல்லதொரு பாட்டோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.